திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி திருமலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிச் செய்த ஆறாம் திருமுறையில் எழுபத்தி இரண்டாவது திருப்பதிகம், தலம் திருவலஞ்சுழி, பண் திருத்தாண்டகம், திருச்சிற்றம்பலம். அலையார் புனல் கங்கை நங்கை காண அம்பலத்தில் அருநட்டம் ஆடி வேடம் தொலையாத வென்றியார் நின்றியூரும் நெடுங்களமும் மேவி விடையை மேற்கொண்டு இலையார் படை கையில் ஏந்தி எங்கும் இமையவரும் உமையவளும் இறைஞ்சி ஏத்த மலையார் திரள் அருவி பொன்னி சூழ்ந்த வலஞ்சுழிய புக்கிடமா மண்ணினாரே. மலையார் திரள் அருவி பொன்னி சூழ்ந்த வலஞ்சுழிய புக்கிடமா மண்ணினாரே. சிவா திருச்சிற்றம்பலம். அருள் தரும் வண்டுவாழ் குழல் அம்மை அருள் தரும் வண்டுவாழ் குழல் மங்கை அம்மை உடனுறை அருள்மிகு கபர்த்தீஸ்வரர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி திருமலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.